ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வெளியிருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெங்கடேஸ்வரா Tiffin Center நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், சட்னி இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்களா, மூணே இட்லி தான். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சட்னி வச்சா சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சட்னியோட புதினா சட்னி சூப்பராக இருக்குது. சாம்பாரும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த 3 இட்லியில் எத்தனை சாப்பிடணும்னு தெரியல. தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தான் எப்பவுமே விட்டுட்டு வந்துடுறேன். இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது.